ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஜூனோ மூத்த அமைச்சரும் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் போட்டியை தோக்கடிக்கணும்ட்டு நல்லா பிளானை போட்டுக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் இந்த யூ இருக்கான்ல, அவன்கிட்ட மூத்த அமைச்சரோட ஆள், அதாவது இவ்வளோ நேரம் அரசர் கூட இருந்திருப்பான்ல, அவன் போய் பேசிக்கிட்டு இருக்கான். உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும், அரசர் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சரியான மைண்டாகவே இல்லை, அவர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. சில சமயம் அவர் அவங்கள மக்களே ரொம்ப கஷ்டப்படுத்துவார். அவர் கண்டிப்பாக இந்த அரசருக்கெல்லாம் தகுதி இருக்க மாட்டார், அவர் கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாரு. இது நீங்கள் எப்படியாச்சும் உங்களோட அரசர்கிட்ட சொல்லிடுங்கன்ட்டு இருக்க. அதனால நீங்கள் உங்கள் அரசரையே மாற்றணும்னு சொல்ல வரீங்க அப்படிதானே, இதுலேருந்து எனக்கு என்ன கிடைக்குங்கிற மாதிரி யூ சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த குக்கிங் காம்படிஷனில் உங்கள் டீமை ஜெயிக்க வைக்கிற மாதிரி பண்ணுறேன், பத்தாவதுக்கு 50 பொண்ணு கேட்டிங்களா, அதுக்கு பதிலாக 100 பேரை கேளுங்க. இந்த ஊரில் இருக்க எல்லா விளைச்சலும் உங்களுக்கு தான் சொந்தங்கிற மாதிரி காய்கறி எல்லாம் உங்களுக்கு தான் உரிமைன்ட்டு நல்லா கேட்டு வாங்குங்கன்ட்டு இருக்கான். யூ பார்த்தீங்கன்னா குக்கிங் காம்படிஷனில் நாங்கள் ஜெயிச்சிருவோம், எங்களுக்கு உதவி தேவையில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உங்களுக்கு சீஃப் குக்கை பற்றி தெரியாது, அவ இன்னைக்கு எப்படி சமைச்சான்னு பார்த்தீங்களா, நீங்களும் தானே சாப்பிட்டு பார்த்தீங்க, வேணும்னா இதை நல்லா யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் ஒரு வேளை ரெஃப்யூஸ் பண்ணால் என்ன பண்ணுவீங்கன்ட்டு யூ கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவன் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் நீங்கள் ஃபுல்லாக இது வரைக்கும் என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு எல்லாமே இருக்குது, இதை உங்களோட அரசருக்கு நான் அமுச்சுட்ருவேன், கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பட் இந்த கிஃப்ட்டை நான் உனக்கே கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவன் என்ன பிளாக்மெயில் பண்ணுறியான்ட்டு இருக்கான். நான் ஒன்றும் இதை வச்சு மிரட்டலையே, உனக்கே கொடுத்துட்டேன்ல, இனிமேல் நீங்கள் பார்த்து எடுக்கிற முடிவு தான், நீங்கள் அரசருக்கு உதவி செய்வீங்களா இல்லை நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு நீங்களே முடிவு எடுத்துக்கோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா அடுத்து கிளம்புறான்ட்டு கிளம்பிட்டான். மூத்த அமைச்சர் கொடுத்தாருன்ட்டு தான் இவன் கொடுத்துட்டு வந்திருப்பான். இந்த ஊரில் இருக்க அமைச்சர்களே சேர்ந்து அரசர் தூக்குறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நாடு ஏதோ பிரச்சனையில தான் போகுது, எப்படியும் நம்ம இந்த குக்கிங் காம்படிஷனில் ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம், இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறானுங்க, எப்படியாச்சும் நம்ம சைனாவோட மானத்தை காப்பாற்ற வச்சு கண்டிப்பாக ஜெயிச்சிடணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படி ஒன்றும் இந்த டைம் அந்த பொண்ணு பெருசாக ஸ்கில் இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்ட்டு இருக்க. யூ யாரோட பலத்தையோ அசால்ட்டாக எடை போடக்கூடாது, கண்டிப்பாக நம்ம சைனாவோட மானத்தை காப்பாற்றியே தீரணும்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா அவள் என்னதான் பண்ணுறான்னு பார்க்க போறேன்ட்டு நம்ம ஹீரோயின் மேலே வெளியே இருக்கான். கண்டிப்பாக நான் வேணா அவங்கள போய்க்கு இது டெஸ்ட்டுக்கு இது பண்ணி பார்க்கட்டா, என்ன பண்ண போறாங்கிற மாதிரி அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்க. நல்ல ஐடியா தான், நீ போய் ஏற்கனவே சோதிச்சுட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோமா இல்லையான்ட்டு கால்குலேட் பண்ணிக்கலான்ட்டு இருக்காங்க. பட் இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா யாரோ ஒட்டு கேட்குற மாதிரி இருக்கு. அந்த சைனா பொண்ணு இருக்கா பார்த்தீங்களா, அவள் நல்லா ஸ்வைன்னு ஃபாஸ்ட்டாக போய் ஒன்று விழுறா பாருங்க. பட் கத்தி ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிடுது. புடிங்க அவளன்ட்டு அவங்க எல்லாம் துரத்திட்டு போயிட்டு இருக்க. வேற யாருமே இல்லை, காங்கில் இருக்கான்ல அவன் தான் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒட்டு கேட்டுறான். கேட்டுட்டு போய் அதை அப்படியே அரசர்கிட்ட சொல்லிடுறான். ஆக்சுவலாக அந்த மூத்த அமைச்சர் அன்னைக்கு கொல்றக்கு அரசரை கொல்றக்கு இவனையே அமைச்சிருப்பாங்களே, அப்போ பார்த்தீங்கன்னா இவன் நடிச்சிருப்பான், அரசரை கொல்ற மாதிரியே நடிச்சு கடைசியில் அரசருக்கு இவன் உதவி செஞ்சுட்டு இருக்கான். நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்க மூத்த அமைச்சர் எப்படி போச்சு, எல்லாமே நல்லா பேசிட்டீங்களான்னு இருக்காங்க. நீங்கள் கவலையப்படாதீங்க, யூ இப்போ நம்ம கூட தான் இருக்கான், அடுத்து நம்ம அரசரை கண்டிப்பாக மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தோ இன்னொரு புக்கு என்கிட்ட தான் இருக்குது, அவனோட ஒரு காப்பியை தான் கொடுத்துருக்கேன், இன்னொரு காப்பி என்கிட்ட தான் இருக்குது, அதனால எந்த ஒரு கவலையும் இல்லைன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. நிஜமாலுமே அறுவடையெல்லாம் அவனுக்கு கொடுத்துட்டு நம்ம நாடு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அரசரை மாற்றணும்னா நமக்கு வேற வழியே இல்லை, புது நாடு புது ராஜ்யம் பிறக்குதுன்னா பழசை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும், நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு இந்த இடத்த கொடுக்க போகிறோம் அவ்வளோதான்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டங்கள் இருக்காங்களே அந்த லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்கானுங்க.
அரசர்னால தான் நாடு கேட்டுக்கிட்டு இருக்கு, அவர் மட்டும் மாறிட்டா நம்மளோட புது வரலாறே உருவாகும்ட்டு கொரியாவோட வரலாறு பக்கம் இனிமேலாச்சும் நல்லபடியாக எழுதி அமையும் அப்படின்ட்டு அவங்க பார்த்தீங்கன்னா வரலாற்றையே மாத்திர அளவுக்கு பேசிட்டு இருக்க இவனோட தலைமையில தான் எல்லாமே பண்ணிடுச்சு. நம்ம நிலைமை வரப்போகுது, நம்ம நாடு நமக்கு கிடைக்க போகுதுன்ட்டு அவன் இருக்க, இன்னொரு பக்கம் ஜூன் இருக்கால, அவ பார்த்தீங்கன்னா அவளோட குக்கு இருப்பான்ல, அவனை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி நான் உனக்கு கொடுத்த மாத்திரையை இன்னும் நீ கலக்கவே இல்லை போல, என்ன நினைச்சிட்டு இருக்கங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க, அவன் அரண்மனையில் எல்லாருமே ஆளுகளா இருக்காங்க, எனக்கு கலக்கறதுக்கு நேரம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். வரப்போற காம்படிஷன்ல நீ பார்ட்டிசிபேட் பண்ணுன்னு சொல்ல அவன் கண்டிப்பா நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கான். ஆனா ஜூன் பார்த்தீங்கன்னா இல்ல கண்டிப்பா கொரியா தோக்காகணும், அதுக்கு தான் நான் உன்னை கலந்துக்க சொல்றேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றீங்கிற மாதிரி இருக்கான். அப்படியே அங்க சீனை கட் பண்ணி இங்க அரண்மனையில எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படி என்னடா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா மிளகாய் இருக்கும்ல, அதைத்தான் நம்ம ஹீரோயின் உரிக்க சொல்லியிருக்கா. கண்ணெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் தான் சொன்னேன்ல வைக்க வேண்டாம் வைக்க வேண்டான்ட்டு, பாருங்க கண்ணு எப்படி எரியுதுன்னு இருக்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு நீங்க என்னதான் பண்ண போறீங்க இவ்வளோ காரத்தை வச்சுட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் அது ஒரு ஸ்பெஷல் டிஷ் இருக்கு, அதை நான் செஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு புரியும் இருக்கா. அப்படி என்ன டிஷ்ஷுன்னு அவனும் வாயில கடிக்கிறான் பாருங்க. பட் மிளகாயோட காரம் தாங்க முடியல அவனுக்கு. தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்ட்டு அவன் வச்சுட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு சீஃப் வச்சிருக்காருல அவர் வராரு. வந்த உடனே ஹீரோயின்ட்ட அரசரோட முக்கியமா பார்க்கணும்னு சொல்றாரு. சீக்கிரமா கிளம்பி வாங்கன்ட்டு இருக்கா. என்னடா இது அப்படின்ட்டு அங்க போய் பார்த்து என்ன கூப்பிட்டீங்களா அரசே அப்படின்னு கேட்டுட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா நீ ஏதோ டிராவல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருந்தியாமா, பழக கேட்டியாமா அப்படின்ட்டு இருக்காங்க. எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ட்டு இருக்க இவ சந்தைக்கு போய் பொருள் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமா அப்படின்னா நானும் உன் கூட வருவேன், ஏன்னா நான் பொருளெல்லாம் வாங்கணும்ல, காம்படிஷனுக்கு வேற, உன்னை அப்படியே தனியாக விட முடியாது, நான் வந்து உனக்கு என்னென்ன பொருள் வேணுமோ வாங்கி கொடுத்துட்டு இந்த எல்லாமே நீ கரெக்டாக பண்ணுறியா இல்லையான்னு செக் பண்ணணும், புரியுதா என்ன அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு வர சொல்கிறாங்க. அவ பார்த்தா அப்படியே போலான்ட்டு அதே ட்ரெஸ்ஸோட வரா. ஏன் உன்கிட்ட மாத்திரைக்கு வேற ட்ரெஸ்ஸு கூட இல்லையான் இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ட்ரெஸ் எல்லாம் ஏது அப்படின்ட்டு கோவப்பட்டு கற்றுக்கிட்டு இருக்கா. அவ்வளோதானே அப்படின்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 5 நிமிஷத்தில் உனக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறேன்ட்டு இருக்க எல்லா இதையும் கொண்டு வந்துட்டாங்க. நல்லா வகை வகையாக இருக்குது. அரசர் பார்த்தீங்கன்னா உனக்கு பிடிச்சதை எடுத்து மாட்டிட்டு வந்துட்டு ஒன்று ஒன்றா மாட்டிட்டு வர சொல்கிறாங்க. பட் இது சரியில்லை அது சரியில்லைன்னு இருக்க ஹீரோயின் ஒரு சண்டைக்கு எதுக்குடா நல்லா பொண்ணு பார்க்குற மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு இருக்கா. ஆனால் அரசர் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் முடியாது முடியாதுன்ட்டு லாஸ்ட்டாக நம்ம ஹீரோயின் ஒரு ட்ரெஸ்ஸில் வந்தோடனே அப்படியே அவர் ஏன் மறந்து ஒரு நிமிஷம் பார்க்குறாரு. இருந்தாலும் நம்ம ஹீரோயின் பக்காவாக ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்க நல்லா இருக்கு, இதுக்கு எதுக்கு நம்ம சந்தைக்கு போகணும் இதை போட்டுட்டு ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்கா. கேட்டில் வெயிட் பண்ணுற வந்துருன்ட்டு அரசர் பாட்டுக்கு போறாரு. நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா கேட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அரசரும் ரெடியாகி வராரு. நம்ம ஹீரோயின் அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தோன்னே மறுபடியும் இவருக்கு ஒரு மயக்க மாதிரி வந்துருச்சு, போலாவா அப்படின்ட்டு இருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பழங்கால சந்தையெல்லாம் பார்க்குறா பார்த்தீங்களா, அதே ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்க அரசரோட கண்ணு ஃபுல்லாகவே நம்ம ஹீரோயின் மேலே தான் இருக்கு. சே சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு கீ செயின்லாம் இருக்கும்ல அதெல்லாம் போய் பார்க்குறா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை கீ செயின் இருக்கு, அது அவ அந்த மாங்காய் புக்கு இருக்குல்ல அதில் மாட்டிருக்கும். சே அந்த புக்கில் இது இருந்துச்சே அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு சரி இருங்க நான் போய் பொருள் வாங்கிட்டு வந்துடுறேன் நம்ம ஹீரோயின் கிளம்பிட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா இந்த காசை வச்சுக்கோ செலவுக்குன்ட்டு காசு கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோயின் இல்லை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு அவ காசு வச்சிருக்கான்ட்டு காட்டிக்கிட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா எதுக்கும் நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின்ட்ட கம்பல் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் என்ன வாங்க போயிருப்பா அப்படின்னா மிளகாய் இருக்குல்ல அதுதான் அவகிட்ட கொஞ்சம் தானே இருக்கும், இருந்தாலும் கூட கூடயா இருக்கிற மிளகாயெல்லாம் நல்லா கம்மியான ரேட்டுக்கு வாங்கலான்ட்டு போயிருக்க.
அவர் பார்த்தீங்கன்னா காசு கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. ஹீரோயின்ட்டு ஐயோ இவர் கரெக்டாக இருக்கும் போலவே, அரசர் மட்டும் காசு கொடுக்கலன்னா நான் என்ன இருக்கிறதுன்ட்டு இருக்க எல்லா காசையும் கொடுத்த பொருள் எல்லாம் வாங்கிட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்னமெண்ட்ஸாக அது இதுன்ட்டு அங்கே போகிறாரு. நம்ம ஹீரோயினுக்கு எடுத்த கீ செயின், ஜடப்புன்றது, செப்பல் அப்படின்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அசிஸ்டண்ட்டே தூக்கிட்டு முடியாமல் தூக்கிட்டு வந்துட்டு இருக்க ஹீரோயின் வெளியே வந்து பார்க்குறா, என்னடா அரசரை காணோம் அப்படின்ட்டு. சரி போனால் போயிட்டு போகிறான், நம்ம கொஞ்சம் நேரம் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு அவளும் சுற்றி பார்க்கலான்னு போயிட்டு இருக்க அரசரும் ஹீரோயினுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன போனவை இன்னுமே காணோன்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வேற பார்த்தீங்கன்னா கிளைமேட்லாம் இருக்குல்ல, அது மழை பெய்கிற மாதிரி நல்லா காற்று வேற அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படியே மழை வர மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்துல மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருது. இன்னொரு பக்கம் சிட்டுலாம் இருக்கா பார்த்தீங்களா, அவெல்லாம் மிளகா காஞ்சதை எடுத்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அந்த மிளகாய் எடுத்து பார்க்குறாங்க. வேற யாருமே இல்லை, அந்த சைனா பொண்ணு தான். அவ வந்து மிளகாயை போட்டு பார்த்துட்டு இருக்க அவ பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடறா. யார் மணி இங்கெல்லாம் அலௌடு இல்லை அப்படின்ட்டு இருக்க அப்புறம் தான் சொல்றாங்க இவ அந்த குக்குல ஒன்றுன்ட்டு, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு உள்ள இந்த மாதிரி மாஸ்டர் மாஸ்டர்னு கத்திட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. அங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யுது அதை இது எடுக்கணும்னு இருக்க யார் வந்திருக்கா தெரியுமா, நம்ம இடத்துக்கு யார் வந்திருக்கா தெரியுமான்ட்டு இருக்க கரெக்டாக அவளே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுறா, நான் தாண்டி வந்திருக்கேங்கிற மாதிரி. அரசு சமையல் கரையில் உனக்கு என்ன வேலை அப்படின்ட்டு சீஃப் பார்த்தீங்கன்னா அவகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஆனியன் கூட கட் பண்ண தெரியாமல் இங்கே யார் இருக்கான்ட்டு அவ ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கா. என்ன திமிரு இருந்தா இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருப்ப, எங்கள் இடத்துக்கு வந்து எங்களையே பேசிட்டு இருக்காங்கிற மாதிரி அவங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க அவ பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் கூட கட் பண்ண தெரியல, அப்புறம் எதுக்கு உங்ககிட்ட எல்லாம் பேசணும், உங்களுக்கு என்ன மரியாதை, நீங்கள் எப்படி சமையல் போட்டியில ஜெயிக்க போறீங்கன்னு ரொம்ப ஆணவமாக பேசிட்டு இருக்கா. வேணாவா ஒரு காம்படிஷன் கூட போட்டு பார்க்கலாம், என்ன தில் இருக்கா வரியாங்கிற மாதிரி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவன் டிரான்ஸ்லேட்டரும் பார்த்தீங்கன்னா சைனீஸ்ல அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன், இவங்க கூடலாம் மோதினா நான் ஈஸியாக ஜெயிச்சிருவேன்ட்டு ஓவராக பேசிட்டு இருக்கா. சரி அதையும் தான் பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் மோதி பாருன்ட்டு இருக்க நான் ரெடி நீங்கள் ரெடியாங்கிற மாதிரி அவ கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கா. இதோ ஓவராக பேசிட்டு இருக்கல வா ஃபர்ஸ்ட் என் கூடயே போட்டி போடு அப்படின்ட்டு அதில் இருக்க ஜூனியர் பையனும் இவளும் சேர்ந்து ஒரு போட்டி போடலான் இருக்க அவ பார்த்தீங்கன்னா கத்தியிலே வித்த காட்டுவாள், அவ ரெடியாக தான் நின்றுட்டு இருக்கா. எப்படியாச்சும் இது நம்ம மான பிரச்சனையாக மாறிடுச்சு, நான் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணு, எப்படியாச்சும் ஜெயிச்சிரு அப்படின்ட்டு அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜூனியருக்கு அப்படியே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்க ஹீரோயினுக்காக இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அசிஸ்டண்ட்டை நீ முதல்ல ரூமுக்கு போ, அவ கூட்டி நானும் கூட்டிட்டு வரேன், அவ வந்தானா என்ன பண்றதுன்ட்டு இல்லை அரசர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா மலையெல்லாம் நின்னதுக்கப்புறம் பூவோட வரா. பட் அந்த பூவோட அந்த ட்ரெஸ்ஸோட பார்க்கறதுக்கு அரசருக்கே பார்த்தீங்கன்னா மனசு போயிடுச்சு. ஏன்னா நம்ம ஹீரோயின் அவ்வளோ அழகா இருக்கா. அவ அடி மேலே அடி எடுத்து நடந்து வந்துகிட்டு இருக்க எங்கே போனேன்னு கேட்குறாங்க. அதவா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, உங்களுக்காக இந்த பூவை பொறிக்க போனேன், அதுதான் இது நல்லா இருக்கா உங்களுக்கு, இதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்கு, உங்களோட மென்டல் பீஸ்க்கெல்லாம் நல்லதுன்ட்டு அவ பேசிக்கிட்டு இருக்க கரெக்டாக யாரோ மோத வர மாதிரியே இருக்கு. அரசர் பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுத்துடுறாங்க. பட் அரசர் இவர் மடியில விழுந்தாலும் பூ பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு. அச்சச்சோ உங்களுக்காக நான் கொண்டு வந்தேன், இப்போ என்னதான் பண்ண போறேன்? நம்ம ஹீரோயின் பூவையே பார்த்துட்டு இருக்கா. பூ தானே, சரி வா கிளம்பலாம், இன்னொரு டைம் பொறிச்சுக்கலான்ட்டு அரசர் போயிட்டு இருக்க. அதெல்லாம் விட முடியாது, உங்களுக்காக நான் கிஃப்டாக கொண்டு வந்தேன். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பொறுக்கி எடுத்துட்டு இருக்கா. சின்ன புள்ள மாதிரி பண்ணிட்டு இருக்கா, அதை வா போலான்ட்டு அரசர் சொல்லிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு தான் வருவன்ட்டு உட்காந்துட்டு இருக்கா. அரசரும் பார்த்தீங்கன்னா உட்காந்து சேர்ல எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹீரோயின் என்னடா இது அரசரா இப்படியெல்லாம் எடுக்கிறாருன்னு பார்த்துட்டு இருக்க, அவரோட அசிஸ்டண்ட்டுக்கு கூட அப்படிதான், என்ன அரசர் இதை பண்ணிட்டு இருக்காங்களேங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல நானே எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு தெரியாம சேரை கூட மூஞ்சில பூசிக்கிட்டாங்க. ஹீரோயின் இருங்க நான் தொடச்சு விடுறேன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா பூசி விட்டுறா. பூசிட்டு இவளுக்கு சிரிப்பு வேற, இப்போதான் அவங்க மூஞ்சி நல்லா இருக்கு அப்படின்ட்டு அவ சிரிச்சுக்கிட்டு இருக்க, அவர் பார்த்தீங்கன்னா அப்படியான்ட்டு இவ மூஞ்சிலேயே பூசி விட்டுறாங்க. என்ன நீங்க என்னோட மூஞ்சிலேயே பூசிட்டீங்க போங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட வரமாட்டேன்னு பயந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்க, அரசர் பின்னாடியே போயிட்டு இருக்கன்ட்டு ரெண்டு பேரும் எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஷாப்பிங்லாம் நல்லா முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், உனக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டேன், காம்படிஷனில் வின் பண்ணிடுவேல அப்படின்ட்டு அரசர் கேட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு ஷோராக தெரியல, பட் கண்டிப்பாக நான் எதனா ஒரு ஸ்பெஷல் ட்ரிக்கை பண்ணி ஜெயிச்சு தான் காட்டுவேன், நீங்கள் வேணா பாருங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரியே நம்ம ஹீரோயின் அன்னைக்கு அரசருக்கு ஒரு காரமாக ஒரு டிஷ்ஷை செஞ்சிருப்பார்ல, அந்த டிஷ்ஷை தான் நான் செய்ய போகிறேன், பட் அதில் கொஞ்சம் ரெசிபிஸ் எல்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது, நீங்கள் வேணா பாருங்க நம்ம ஜெயிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவர் பார்த்தீங்கன்னா கீச்சைன் வாங்கியிருப்பார்ல அதை எடுத்து ஹீரோயின்ட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. ஓ இது அவர் பின்னாடி இருந்து நோட் வேற பண்ணியிருக்காரா நான் வாங்கணும்னு நினச்சது, பரவாயில்லையேன்ட்டு அவ பார்த்துக்கிட்டு இருக்க, சரி நான் கிளம்புறேன்ட்டு அரசரும் போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு ப்ளஷ் எல்லாம் ஆகுது. அவ அப்படியே சிரிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்க, கரெக்டாக அசிஸ்டன்ட் இருக்கான்ல அவன் வந்து எல்லாத்தையும் வாசல்லையே போட்டு போயிடுறான். ஏப்பா கொஞ்சம் உள்ள எடுத்து வைக்கக்கூடாதான்னு நம்ம ஹீரோயின் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்க, அரசர் அந்த பூவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஹீரோயினையே நினச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போன ஹீரோயின் கூட அப்படிதான், அங்கே போய் இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக நான் காம்படிஷனில் ஜெயிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை, இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காருன்ட்டு அவர் வாங்கின அத்தனையும் நல்லா மனசார பார்த்துக்கிட்டு அவள் போய் சரி ப்ராக்டிஸ் பண்ணலான்ட்டு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுற. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைனா பொண்ணு இருக்கால, அவள் வெளியே போயிட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு நீ எங்கே என்ன பண்ணிட்டு கேட்டுட்டு இருக்க, பார்த்து கூட வர முடியாதா, கண்ணு தெரியல போலன்ட்டு அவள் ஹீரோயினே கத்திட்டு போயிட்டு இருக்கா. யாராவது என் கிச்சனுக்கு வந்து என்னையவே கத்திட்டு போறதுன்னு நம்ம ஹீரோயின் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது கிச்சனே குப்பைமேடு மாதிரி இருக்கு. ஏன் என்னாச்சு அப்படின்ட்டு இருக்க, என்ன ஆச்சா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்ச சோகத்தில் இருக்காங்க. நீங்கள் போயிட்டீங்களா, அப்போது அந்த லேடி இருக்கால அவள் வந்தா வந்து எங்கள் எல்லாத்தையும் ஓவராக பேசினா, நாங்களும் காம்படிஷன் பண்ணணும், பட் என்னதான் இருந்தாலும் சரி எங்களை விட அவள் டபுள் மடங்கு ஸ்பீடாக இருக்கா, நாங்கள் எல்லாரும் மாற்றி மாற்றி போட்டி போட்டோம், பட் அவளோட ஸ்பீடுக்கும் சரி ஃபோக்கஸ்க்கும் சரி யாராலையும் சண்டை பிடிக்க முடியல. அவ்வளோ ஏன் ஹெச்எஃப் இருக்கால அவரே மோதி அவள்கிட்ட தோத்துட்டாரு, பத்தாதுக்கு நல்லா சீஃப் இருக்கான் பார்த்தீங்களா அவனே மோதி தோத்துட்டான்ட்டு அவன் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறவன், பட் அவனே அவன் கூட போட்டி போட முடியல. இது வரைக்கும் என்னோட கெரியரில் எனக்கு டஃப் கொடுத்தவங்கள நான் பார்த்ததில்ல, பட் அவ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்ட்டு அவனே பார்த்தீங்கன்னா ஆடி போய் உட்காந்து எல்லாம் அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்க, ஹீரோயின் இவ்வளோ தானே கட் பண்ணி என்ன பண்ணுறது, கொஞ்சம் கூட பொறுப்பாக கட் பண்ண தெரியல, அதுவும் கத்தி வச்சிருக்கா பாருங்க எவ்வளோ திமிரா, ஏதோ சண்டை போடுற விளையாட்டை வச்சுட்டு போயிருக்கா, என்ன திமிரு அப்படின்ட்டு கத்தி ஒரு மாதிரி வச்சுட்டு போயிருப்பா அவ வேணும்னே. அதை பற்றி ஹீரோயின் பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் ரொம்ப போல்டாக இருக்குது, இதெல்லாம் கட் பண்ணால் சமையலில் கூட போட முடியாது, வேஸ்ட்டு, உங்களுக்கு தெரியும்ல நம்ம எவ்வளோ பெரிய குக்கிங் ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு, நம்ம ப்ரூஃப் பண்ணி காட்டணும், அவளுக்கு நம்ம யாருன்னு நிரூபிக்கணும்ட்டு ஹீரோயின் மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாருமே எனக்கு ஒரு வேலை கொடுங்க நான் செய்கிறேன், கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிக்க போகிறோன்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா முயற்சியோடு வந்துடுறாங்க. ஹீரோயின்கா இப்போ தாண்டா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துறோம் அப்படின்ட்டு பொழுதுபோக்கில் போகிற போக்கில் ஃபைட்டிங் அப்படின்ட்டு சொல்லிடுறா. ஃபைட்டிங் நாங்கள் யாருக்குமே தெரியாதுல்ல, அதாவது அப்படின்ட்டு இருக்க, அதாவது நம்ம சிறகடிப்போம் வகரத்தை நோக்கி அப்படின்ட்டு அவருக்க அவங்களும் சிறகடிப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் அரசர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் இந்த மாதிரி என்னென்னலாம் டெஸ்ட் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ட்டு அந்த யூ கேட்டுக்கிட்டு இருக்க, அவங்கெல்லாம் நீ நினச்சி பார்க்குற அளவுக்கு இருக்காங்களா அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே பொடி பசங்க தான், பட் இருந்தாலும் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அங்கேருந்து கொண்டு வந்தேன்ட்டு இவன் மிளகா எடுத்துகிட்டு போயிருப்பால அதை கொடுக்குறான். அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயும் இதே மாதிரி தானே இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஊரில் ஏதோ மாலான்ட்டு சொல்லுவாங்க போலாங்களாமா, அதே மாதிரி தான் இருக்குது, பார்ப்போம் இதை வச்சு அவன் என்ன பண்ணுறான்ட்டு ஃபைனல் டே அன்னைக்கு தெரிஞ்சிட போதுன்ட்டு எல்லாருமே அந்த காம்படிஷனை நோக்கி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க இங்கே ஊருக்குள்ள மக்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்மளோட ஊர் மானத்தையே அரசர் என்ன ஒரு சின்ன போட்டியில் வச்சிருக்காரு, ஒருவேளை தோத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு இருக்க ராஜமாதா அப்படியெல்லாம் நடக்க விட மாட்டாங்க, அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் சன்னோட அப்பாக்கே பயம் வந்துருச்சு, ஒருவேளை இந்த காம்படிஷனில் மட்டும் தோத்துட்டா என்னப்பா பண்ண போறோன்னு இருக்க, அதெல்லாம் நடக்க நான் விட மாட்டேன், என்கிட்ட எப்போவுமே பேக்கப் பிளான் இருக்கும்ல அதே மாதிரி தான் இதுல இருக்குன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா பக்காவாக ஏதோ பிளான் போட்டு வச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அங்கே அரசரும் சரி அந்த இவன் இருக்கான்ல அவனும் சரி ரெண்டு பேரும் ஏதோ எழுதிட்டு இருக்காங்க. என்னன்னா இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு க்ளூ மாதிரி ரெண்டு வார்த்தை எழுதுவாங்க, அந்த ரெண்டு வார்த்தையும் சேர்ந்து ஒரு டிஷ்ஷை அப்படியே இம்ப்ளிஃபை பண்ணணும், அப்படி பண்ணாதான் அது போட்டிக்கு கணக்குங்கிற மாதிரி அரசர் ஒன்று யூ ஒன்றுன்ட்டு எல்லாருமே எழுதிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்க எடுங்க அப்படின்ட்டு அரசர் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் நீங்க எடுங்க இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கலான்ட்டு யூ சொல்லிடுறான். அதே மாதிரியே அரசரும் அவனும் சேர்ந்து எடுக்கிறாங்க. அந்த ரெண்டு வார்த்தையை வச்சு தோ ஃபர்ஸ்ட் ரவுண்டு நம்ம இதை வச்சு தான் சமைக்க போறோங்கிற மாதிரி டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அடுத்து வேற கட்டை எடுக்கணும்ல, அதனால நம்ம அரசர் பார்த்தீங்கன்னா சரி ஃபர்ஸ்ட் ரவுண்டு நீங்க இதை வச்சு தான் சமைக்க போறீங்க, ரெண்டாவது ஆளை கூப்பிடுறேன் இருக்க அந்த ராஜமாதாவோட ஆள் இருப்பார்ல அவர் வராரு. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அரசர் ஹீரோயினையே கூப்பிட்டு எடுக்க சொல்லிடுறாங்க. ஹீரோயின் நானான்ட்டு அவளுக்கே ஒரு ஷாக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ரெடி ஆயிட்டு இருக்க அந்த ஈயோன் இருக்கான்ல அவன் பார்த்தீங்கன்னா அவனோட ஆள் அந்த மூத்த குக்கு இருக்கான்ல அவனை கூப்பிடுறான். ரெண்டு பேரும் அப்படியே முறைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அங்கே போய் ரெண்டு பேரும் அவங்களுக்கு உண்டான டிஷ் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடோட அப்படியே ஆப்போசிட் டிஷ் மாதிரி வருது. இது ரொம்ப கஷ்டமா இருக்கும், வேணா மறுபடியும் எடுக்க வைக்கலாமா சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிற மாதிரி யூ கேட்டுக்கிட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேணாம், ஒரு நாடோட டிஷ்ஷை இன்னொரு நாள் கற்றுக்கிறது தானே அழகே இருக்கு, பார்க்கலாம் ரெண்டு பேரும் எப்படி கையேர்ந்தவங்களா இருக்காங்கிற மாதிரி அந்த வே இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இது கிட்டத்தட்ட கஷ்டம் தான், ஏன்னா சைனீஸில் பல டிஷ் இருக்கும், பட் கொரியாவில் அவ்வளோலாம் இருக்காதுல்ல. இருந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் டஃப் ஆயிடுது. இவன் என்னதான் நினச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கான், அரசருக்கு நிஜமாலுமே அறிவில்லையான்ட்டு ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்கா. அங்கே மூணாவதா நீங்கள் வாங்க மாமா அப்படின்ட்டு நம்ம அரசர் இருக்கார்ல அவரோட மூத்த அமைச்சரை கூப்பிட்டுருக்க அவர் அரண்மனையிலேயே உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்னையா கூப்பிட்டீங்க அப்படின்ட்டு இருக்க, ஆமா நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க இப்போ எஞ்சி வந்து எடுங்கிற மாதிரி கலாச்சு விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு கொக்கு இருக்கான்ல அவனை கூப்பிட்டு இவன் எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் நல்லா ஃபைனல் ரவுண்டுக்கு எடுக்கிறாங்க. நம்ம ஹீரோயினா ஆவலா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. பட் எல்லா ஜூ மந்திரகாளி போட்டு ஒன்று எடுக்கிறானுங்க பாருங்க. அவனுங்க எடுத்தது சூப்பு. அப்படியே சைனீஸ்க்கெல்லாம் ஒரே குஷி ஆயிடுச்சு, இவங்க எல்லாத்துக்கும் மொக்கையாயிடுச்சு. ஏன்னா சைனாவில் ஃபேமஸே அந்த சூப்புக்காக தான். இப்போ எப்படி அவங்களோட ஃபேவரட் டிஷ்ஷையே வச்சு தோக்கடிக்க போறோன்றிருக்கிற மாதிரி அரசர் தேர்டாக டிக்ளேர் பண்ணிடலான் இருக்க அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிமாண்டெல்லாம் இருக்குல்ல அதை ஏற்றணும்னு சொல்லிட்டு அதே மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கான். அரசர் அப்படி என்ன ஏற்றணும் அதுவும் இப்போன்னு கேட்டுக்கிட்டு இருக்க அவன் நேற்று சொல்லியிருப்பான் பார்த்தீங்களா அதே மாதிரியே 50க்கு பதிலாக 100 பொண்ணு, அதே மாதிரி அந்த விவசாயியெல்லாம் இருக்குல்ல அது ஃபுல்லாமே எங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் அப்போ ஒரு லுக்கு விடுவான் பாருங்க சன்னு. அரசரும் அவரோட கோரிக்கையை விடுறாங்க. அப்படி மட்டும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா உங்கள் நாட்டிலேருந்து எவ்வளோ வேணாலும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அந்த நிலத்தையும் சரி அந்த பொருள்லாம் இருக்கும்ல அதையும் சரி தானியங்கள்லாம் சொல்லிட்டு இருக்க சைனீஸே தூக்கி வாரி போட்டுடுறாங்க. அது எப்படி நீங்கள் வந்து கேட்க முடியும்ட்டு அவர் கேட்டுக்கிட்டு இருக்க, அப்போ நீங்கள் மட்டும் எப்படி கேட்கலாம் அப்படின்ட்டு அரசரும் பார்த்தீங்கன்னா பேசி விட்டுறாங்க. என்னோட அரசர்கிட்ட நான் அதை பற்றி பேசணும், அதனால முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அப்போ அரசரும் பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம பேச்சை அப்படியே நிறுத்திடலாம், பல இதுவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஒருவேளை நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா என்னோட அரசர்கிட்ட நான் முறையிடுறேன் அப்படின்ட்டு யூ ஃபைனலாக ஒத்துக்கிடுற. அரசரும் சரி அது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்ட்டு இப்போ போட்டி எப்போ வைக்கலான்ட்டு 3 நாளுன்ட்டுறாங்க. ஹீரோயின் டக்குன்னு கையை காட்டி 5 நாள்னு சொல்லுவா பாருங்க. அப்பயே அரசர் பார்த்தீங்கன்னா 5 நாள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கு, அதாவது 5வது நாள் கடைசியாக உங்களுக்கு போட்டி நடக்கும், அதுக்குள்ளே நல்லா பண்ணிடுங்க அப்படின்ட்டு இருக்க. அப்படியே ஒவ்வொரு கக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள முளைச்சிட்டு அப்படியே நீயா நானானு பார்க்கலாண்டாங்கிற மாதிரி ஒவ்வொரு லுக்கை விட்டுட்டு இருப்பாங்க பாருங்க. அப்படியே ஃபயராக இருக்கும். அடுத்த எபிசோடில் தான் கைஸ் அப்படியே குக்கிங்கை வச்சு அப்படியே ஒரு கலவரமே பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான எபிசோடில் மீட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுறீங்களா இல்லையான்ட்டு அதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த ஒரு சூப்பர் எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டிஸ்.